மணியா, அதான் துணி போடக்கூடாது.
மாமனார.
இந்த நீ நேற்று துணி எடுத்து போட்டு வந்தா.
ஆயா டிவி பஸ்னால.
ஆஹா.
எல்லாம் நீ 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 வாய முடியும் சும்மா இருந்தா சரிதான்.
மோ திருப்பி வருமா மறுபடியும்?
திருப்போம்.
மோ நல்ல சொன்னா கூட கேட்டதா இருக்குமா?
ஆமா, நீ சொல்றதெல்லாம் கெட்டதுதான். பின்ன
நான் குழந்தை மாரி மாமோ.
குழந்தை மாரி இல்ல, குட்டேன்னு.
நான் பால் சத்தவம்மா.
நீ பாலும் சேர்த்துருக்க மாட்டப்பா.
மோ நான் குழந்தையா பிறந்து 13 வருஷம் தான் எங்க அம்மா பால் குடிச்சேம்மா.
13 மாசமா
13 வருஷமா.
உன் கதையை நிறுத்துப்பா.
மோ எங்க அப்பா குடிச்சிட்டு அம்மா போயிடாது. நான் ஸ்கூல் போய் வந்தா போதும், எங்க அம்மா தெரு தெருவா ஓடும்.
ஏன் எதுக்குப்பா
எத்தனை தெரு ஓட விட மாட்டேன். மடைக்கிட்டு எங்கன்னா வெட்டுவான்னு ஐந்து ஈந்து பால் குடிச்சு தான் வருவேன்.
ஒரு நாள் உங்க அக்கா அப்படின்னா
நீ சொல்றது? அங்க ஏதோ சொல்றேன்டா.
மோ நான் மதாமுமா நானு.
என்னப்பா?
நான் எங்க அம்மா லாஸ்ட் பையன் நானு. நான் குடிச்சு பாரு, எங்க அம்மா ஒண்ணுமே ஆகி போச்சு உடம்பு.
ஏய் அண்ணன் சொல்றாரு பேரு.
சைலாஸ் மாமா. ஓ ஆமா, அவர் அன்னைக்கு வந்தாரு,
நடப்பால் சாப்பிட்டியா?
சரி, வாய மூடு.
வந்து கேக்குறாரு. மோ ஏன் மாதிரி சீதாராம்
ஐயோ, கொஞ்ச நேரம் கம்முனு பாய். நான் சொல்றது கேளு.
பாப்பா அடிக்கடியா
என்ன நோவுது இப்ப? எங்க நோவுது பாரு, எங்க நோவுது?
டேய் மணிகண்டா, அதான் உங்க அம்மாவுக்கு மடியா காணுமே.
மாமா எங்க அம்மாவுக்கு மடிக்குதா இல்லையா? மாமா வந்தா
ஐயோ, நீ கவனிடா பாய். நான் யாருன்ற விளக்கத்தை நான் சொல்றேன் கேளு.
ஓ நானா சொன்னேன், உலகம் சொல்றாங்க, அது கூட எனக்கு கோவப்படுறீங்க.
எல்லாம் உன்னாலதான் வந்தது.
நான் 13 வருஷம் எங்க அம்மா பால் குடிச்சேன்.
நிறை நீர நீரர் கேண்மை பிறமதி பின்னர் இருப்பாது யார் நட்பு? அறிவுடையோர் நட்பு வளர்பிறை போன்று நாளுக்கு நாள் வளருமாம். அறிவில்லாத நட்பு தேய்பிறை போன்று நாளுக்கு நாள் தேயும் என்பார்கள்.
கேட்டுங்க, உங்களுக்கு தான்.
உனக்கு சொல்றேன்டா, அவங்களுக்கு சொல்றேன்ற.
எது சொல்லிக்கிறியா?
இப்ப என்ன சொன்ன சொல்லு திருப்பி.
என்ன சொன்னீங்களே?
நாவோ சொன்னீங்களா?
ஓ நான் படிக்காத கம்மி மாமா.
படிக்காதவங்களா அப்ப கம்யூனிட்டியா?
நான் சொன்னேன்.
படிக்காத கம்மியாட்டி.
ஏய்
சரி மாதவன், நான் யாருன்ற விளக்கத்தை நான் தெளிவாக சொல்கின்றேன்.
ஓ நீங்க சொன்னாம எதிர்பார்க்க ஜனமே வந்து யாருப்பா தலை நிறைய பூ வச்சுன்னு வர்றாங்க?
நானு ஆமா, தள்ளரி பூ வச்சிருந்தா அப்புறம் சொல்லு, அப்புறம் சொல்லுவா, சொல்லு, அப்புறம் சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, சொல்லு, சொல்லு.
யாரு? நான் எதுவும் சொன்னனா சொன்னனா?
அதுக்கு என்னவோ கேடுகால உன்னால இப்போ
மோ அதுனா திரும்பிச்சு அடிக்கும் போது தாலி மாட்டிக்கும் போது படி அத்துக்கும்.
தாலி மாட்டோம்.
இதோ சொன்னீங்க, இதை ஒரு புடிச்சிடும். புடிச்சி வச்சா ஒரு வசதியா இருக்கும்.
கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியா வாயை வச்சுக்கின்னு? நான் யாருன்னு விளக்கத்தை சொல்கின்றேன், தெளிவாக கேள்.
நாம எது சொன்னதே சூத்த புடிச்சிக்கலையாமா? பூச்சேமா. ஏய் மாமா, நம்ம எங்க மாமா வந்துக்கிறாரா? ராஜ் மாமா.
மாதவா, நான் சொல்ல கேள்.
ஆ
நான் தெளிவாக சொல்கின்றேன், தெளிவாக கேட்கிறாயா?
இங்கே இருக்கிறமா?
வந்தால் கற்பனை மாது சபை தனில் இப்போது.
நோட்டமாய் அதிக நோட்டமாய் நோட்டமாய் அதிக நோட்டமாய்.
ஏய்,
மாதவா, ஓடி வா.
அம்மா. ஆ
இப்போ இது ஆயில புரிகிறதா?
அம்மா சொல்லுங்கம்மா.
என்னுடைய நாடு
முசரவாக்கம்.
அது கிராமம்.
சரி விடுமா.
நான் கேட்பது நம்முடைய நாடு என்ன?
ஆ, நீ சொன்னு தெரியும் எனக்கு.
மாதவா, இங்க வாடா.
பாபா மானே.
நம்முடைய நாடு எது?
டேய் டேய் மாமா, தாலியா இருக்கா? நம்ம நாடு தமிழ்நாடு கேக்குறாங்க, சொல்லு விடு.
தமிழ்நாடு இல்லப்பா, கேரளா.
கண்ணு பாரு, அப்படி பாக்குற மாதிரி அப்படி.
கேரளா கேரளா.
ஓ, தூணு போட்டு தூள மாறி ஆனாலியாமா. நான் பால் சத்தம் அடிக்கிறீங்க.
ஆமா, அவன் போல அந்த மாதிரி இருக்கிறான்.
எதோ வசூது பாரு. இவ்வளோ சோத்துமா, இவ்வளோ சோத்து கெதி குழம்பு, இவ்வளோ துண்டு சாம்பார், இவ்வளோ துண்டு குடலையா.
மாதவா, நம்முடைய நாடு எது?
இந்தியா.
பாத்தியா, குழந்தை கரெக்டா சொல்றான்.
அவன் வாய் வச்சுக்கிறான் ஸ்கூல்ல. நான் வச்சேன் வந்துட்டீங்க.
நீ கொஞ்ச நேரம் கம்முனு பாவி. நம்முடைய நாடு, நம்முடைய மாநிலம்
இந்தியா. தமிழ்நாடு.
டேய் கேரளாடா, நான் அம்மா கேரளாடா.
கேரளா இல்லப்பா, கேரளா இல்ல, ஆந்திரா. ஆந்திரா.
நல்ல பையன், நல்லா அடி வாங்குவான்.
சரி, நம்முடைய மாவட்டம் என்னப்பா?
தமிழ் மாவட்டம்.
டேய்
ஏய், மாநிலமா.
வேடா, இது என்ன மாவட்டம்? ராணிப்பேட்டை மாவட்டமா? ராணிப்பேட்டை மாவட்டம், அகோலம் ஊராட்சி.
எல்லாரும் தமிழ் தானே பேசுறாங்க, எல்லாம் தமிழ் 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 மாவட்டம்.
அதான் ரெண்டு. டேய், அங்க கூட அகோலம். சைலன்ஸ்.
மாதவா, ஏமா நீ போ.
ஏமா, மகாராணி வந்து நாங்க பாருங்க.
பாத்தியா, எல்லாம் உன்னால தான்டா பாவி. நல்லா பொல்லி அது மாதிரி இருக்கு. நான் சொல்றது கேட்க மாட்டேன் எல்லாரும்.
சத்தியமா உனக்கு தூக்கத்தை கண்ணே தெரியாது. ஆமா, நான் சொல்றேன் பாரு.
முகத்துல கண் தெரியாதா?
மோ, நான் 10 பேருக்கு பிறந்தவன். நான் சொன்ன பலிக்கும். ஆமா,
இல்லப்பா, பஞ்சா கூட பலிக்கு தப்பு இல்லை, மொத்தமா ஓடிது.
பலிக்கும், தெரிஞ்சுக்க.
அதான் நினைக்கிறேன், 10 பேருக்கு பிறந்தவனா வாய வச்சு சொல்றேன். மாதவா, நம்முடைய நாடு மரகத.
மோ, எது சொன்னா நீ சொல்லி தொலையாமா. வா, நீ சொல்லுமா.
சொல்லி ஐயோ, சொல்லி தொலையா, சொல்லி தொலையா, சொல்லி தொலையா.
எங்கேயோ ஒண்ணு வலிக்குது. என் முன்னதான் வலிக்குதா பின்னதான் வலிக்குதான்னு தெரியல.
எல்லாத்துக்கும் தான் வலிக்கும்.
சைலன்ஸ். ஐயோ ஐயோ ஐயோ.
நாடு.
மரகத நாடு.
அல்லது கிரிவிருட்சம் என்ற நாமதேயம்.
ஆ, கிரிவிருட்சம்.
எதற்காக அந்த நாமதேயம்?
எதுக்குமா?
மலைகளும் மரங்களும் சூழ்ந்திருப்பதனாலே என் நாட்டிற்கு கிரிவிருட்சம்.
ஆமா. கிரிவிருட்சம் சுத்தி மலைதாம்மா. தென்னந்தோப்புன்னா கத்திரிக்காய் தோட்டம்னா.
ஆமா.
அடுத்த இஷ்டம் வந்து 2 கிலோ யாருக்கும் தெரியாதோ. அங்கே நான் போட்டு வச்சுருப்பேன்.
என்னது?
கத்திரிக்காய் தோட்டம்.
கத்திரிக்காய் அறுத்து போட்டு வச்சுக்கிறேன், கத்திரிக்காய் தோட்டத்தை அறுத்து போட்டு.
கத்திரிக்காய் தோட்டத்தில் கத்திரிக்காய் அறுத்து போட்டு வச்சுக்கிறேன்னா.
சரி சரி, தப்பு இல்லப்பா. அப்படி இருந்தாலும் என்னுடைய நாடு கிரிவிருட்சம்.
கிரிவிருட்சம்.
என் நாட்டை ஆளக்கூடிய மன்னர் யார்?
அவருமா.
நல்லா இருக்கிற பொம்னாட்டி.
உன்னை அவு சொல்ல தப்பா புரிஞ்சுக்காத.
அவங்க சொல்லு.
அவர்
நீ கொஞ்சம் கூட பயம் இல்லாத பேசுற. பயம் பயம் இருக்குதா உன் உடம்புல?
மொத்த மேலே ஏறிச்சு பாரு.
அது எங்கன்னா போட்டோம். இப்ப என்ன சொன்ன சொல்லுப்பா. மொத்தம்
மேலே ஏறிச்சு நெக்லஸ்.
இல்ல, உங்க வீட்டுல நான் ஆடு மாடு மேய்க்கிறேன். நானு ஒரு ராணின்னு கொஞ்சம் கூட.
தப்பா.
ஆமா, மொத்த நகை மேல போயிடுச்சுமா அப்படி சொல்லி.
இது எவ்வளவு நேரம் மூச்சு அங்க சொல்லணும். ஆமா, மேலே ஏறிச்சு.
அதெல்லாம் பேசக்கூடாது, பேசக்கூடாது, பேசக்கூடாதுன்னு அதை தானே சொல்றேன்.
பாடு இன்னும் ரெண்டு எலி.
இப்போ நேரம் ஆனாலும் அப்படித்தான் சொல்லணும்.
ரெண்டு போடு இன்னும்.
யாரிடத்திலே எப்படி பேச வேண்டும் அதை தெரிஞ்சுக்க முதல்ல. ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும். இல்லைன்னா இப்படியே வாய முடியும் கிடப்பா மலைக்குவேன்.
இல்லம்மா, அப்படி இல்லம்மா, கொஞ்சம் டோர் சாப்பிட்டு சொல்லலான்னு வரேன் நானு. அதான் அது சொன்னா தப்பா நினைக்கிறீங்க.
நீ வரது வருவா.
நீ எந்த டோர் சாத்தனன்ற நீ?
இறங்கிட்டு போதுன்ற மின் எச்சரிக்கையா புடிச்சுக்கணும் நம்பி.
டோர் வீட்டுக்கார சார் சொல்றேன்.
சரிப்பா,
யாதினின் யாதினின் நீங்க நோதல் அதனின் சொல்லு சொல்லு அப்ப நீ சொல்லு.
அதுன்னு எனக்கு சொல்லுமா. நோ நூக்குள் நூக்குள் நீங்க.
நூறு இல்லப்பா, வீட்டுல எதனால் எதனால் ஒரு மனிதன் ஆசைப்படுகிறானோ அதனால் அதனால் ஒரு துன்பத்தை அடைகிறான் என்று தமிழ் பாட்டும் திருவள்ளுவர் திருக்குறளே இருக்கிறார்.
ஆமா, ஓ கிட்ட எட்ட பண்ணிட்டு பேசுமா.
இப்பதான் சொன்ன நான் ராணி, நீ காவல்கார பையன்.
அத கட்டியா கிட்ட வர்றதுன்னு
அந்த பயம் இல்ல உன் உடம்புல கொஞ்சம் கூட.
அவுத்து காட்டா உள்ளத்தில் உள்ளத்தில் இருமா.
என்ன இருக்கும் இருக்கும்
போ போ
போடு இன்னும் ரெண்டு போடு.
இருந்தா இந்த பட்டுலாம் போடாது வெளியே வந்துருப்பே நீ.
இன்னொன்று போட்டு தேத்தி போடும்.
அதான்
இன்னொன்று போட்டு தேத்தி நூறு போட்டு வர.
அப்படி இந்த மரகத நாட்டை ஆளக்கூடிய மன்னர் யார்?
போ. மரகத மகாராஜா
அவர் என்று ஒரு மரியாதையோடு சொல்லு.
அவர்தான் வீட்டுக்காரா?
நான் இல்ல வாடக்காரு.
அவர்தான் வீட்டுக்காரனா?
அவர் தான் என்னுடைய கணவர். அன்னவர் திருமணம் செய்து இல்ல
இருக்கிறா ஏன்னா வீட்டுக்காரனா? தப்பா புரிஞ்சுக்காதம்மா.
இருக்காது. எங்க போவாங்க அப்போ?
இருக்கிறாருமா, அதிகமா பார்த்து பார்க்கறது இல்லை நான் 2 மாசமா.
அது காரணம் இருக்குது, அது காரணம் அப்புறமா சொல்றேன்.
சரிம்மா.
அப்படி இருந்தாலும் அன்னவர் திருமணம் செய்து என்னுடைய நாமதேயமோ கற்பனை கற்பனாதேவி.
ஆ, ஏமா இப்படி பேர் சொல்றீங்க?
என்னப்பா என்ன கருப்பண்ணி இல்ல, நான் வெள்ளை பண்ணி.
ஐயா கருப்பு பண்ணினா
நான் வெள்ளை பண்ணி இட்டுன்னு போய் மேசி மேசி ஓட்டிக்கணுவா.
இன்னொன்று போடு.
சரி அம்மா, 4 பேர் சுகர் இல்லாத காப்பி கொடுமா,
சுகர் இல்லாத
சக்கரை இல்லாத காப்பிமா 4 பேருக்கு.
ஜியோ நரி பச்சுட்டு நினைக்கிறேன். அப்படி கற்பனை கற்பனாதேவி என்று பெயர் வகித்து இந்த சபையிலே நான் வருகிறேன் என்றால் நான் எத்தனை வருகிறேன்?
கற்பனாதேவி. ஆமா, எப்படி சிங்கார் சேபிய வரங்கி வை வைக்கின்ற அழகா பார்க்கும்.
தங்க ஒட்டானமே சருகி பரப்பன
ஏய், தங்க ஓட்டியானம் என்ன?
மாதவா, இப்போது புரிகிறதா நான் சொன்னது?
அம்மா, சொன்னால் அக்கா.
தங்க ஒட்டியானம் என்ன?
தங்க வட்டியானம் என்ன?
சரியான பலவனம் சொல்லிக்க ஏதாவது குறை இருக்குதா?
ஆமா. நான் அந்தஸ்துல குறவா, நகையில குறவா, எதுல குறவு உனக்கு?
எங்களுக்கு ஆஸ்தில குறைவா, அந்தஸ்துல குறைவா, நகை குறைவா, ஆடை ஆபரணத்துல குறைவா, எதில் இருக்குது?
அம்மா, உனக்கு ஆம்பளைல குறவா, இல்ல நகை ரேட்ல குறவா, இல்ல நாக்கு திரும்பிச்சு மாமி ஆடை ஆம்பளை ஆம்பளை.
அதான் எப்பதான் திரும்ப தெரியல உனக்கு.
அம்மா,
அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் புரியல.
அதெல்லாம் உனக்கு புரியாது.
படித்தால் வருவது கல்வி, படிக்காமல் வருவது ஞானம்.
ஆமா, குடித்தால் வரும் போதை, குடிக்கலாம் வராது போதை.
ஐயோ எப்பா, உன்னை போய் சொல்றேன் நானு.
சைலண்ட், அமைதியா குடிக்கிட்டீங்களா?
மாதவனே, அப்படி தங்க ஒட்டியானம் என்ன பாத்துமையா?
அம்மா, தங்க ஒட்டியானம் என்ன?
சரிகை சேலை எப்படி இருக்கிறது?
அம்மா, மினுமினுக்குதுமா. இதெல்லாம் இங்கே எதிர்பட்டா இது
காசியில் இருந்து வருதுப்பா.
காசு இல்லை வந்து 150 ரூபாய் இந்த பட்டு சேலை. அதுல இந்த அம்மா துட்டு எடுக்கிறதே இல்லை. ஏதோ ஒரு ஊர்ல போடுறாங்களா, அதை அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான்.
கீ தூக்கி போட்டுருவாங்களா?
இல்லம்மா, குடுக்குறது தான். எங்களை பேர் என்ன, துணியை தூக்கி போறீங்க.
நல்லா தெக்காத்தாடா இதெல்லாம்.
ஆமா.
தங்க சேலை எல்லாம் கண்ணு கூட பாத்துருக்க முடியாது நீங்க.
ஓ ஐயா ஐயா, கண்ணுல பாக்கிறதுக்கு ஐயோப்பா, இந்த லைட் வெளிச்சமா கொஞ்சம் மினுமினுக்குது.
நீ தங்கத்தால் இழை எடுத்து அப்படி நெய்த சேலை தங்கத்துல வெள்ளி சரிகை தான் பாத்துருப்பீங்களா?
ஆ ஆமா ஆமா, நான்
இது தங்க சரிகை சேலை.
லைட் வெளிச்சமா இருக்கும், பளிச்சுன்னு தெரியுது. வெடியாலம் பாத்து நீ பிச்சை காசு கட்ட மாட்டாங்க சேனல்லாம், அவ்வளோ கேவலமா இருக்கும்.
ஆமா, அவ்வளவு கேவலமா இருக்கு. அவ்வளவு கேவலமா கட்டுனாங்க. தங்க சரிகை சேலை எங்கும் பல பலன்னு இந்த சபையிலே கற்பனை தேவி நான் வருகிறேன் என்றால் ஏதாவது குறை என்பதை காண முடியுமா?
ஆமாமா, நம்ம பாவி லெக் பீஸ் மாரி இருக்கிற
ஆமா, இதெல்லாம் தான் சொல்லாதன்ற.
நீ எப்படி நீயே கேட்டு போட, அப்புறம் சொன்ன மாட்டே நீ.
எத்தனை ஆடை ஆபரணம் எப்படி இருந்தா நான் எப்படி இருக்கும் நான் கேட்டேன்.
ஐயோ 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 ஐயோ, உனக்குனா திருமணம் மாட்டி கோவர வரை வந்து உனக்கு.
அட பாவி,
நேற்று ஆடு வாங்க போன ரெண்டு ஆடு ஏமாத்திருக்கிறாங்க. செத்தின்னு ஓடியா இருந்தா அப்புறம் பொண்ணு தான் பண்ணி கொடுக்குது பாவம்.
யாரு
அது ஏன்னா சிக்கன் ரைஸ் போட்டு கிடக்கு, அது வரைக்கும் மறக்குது பாவம்.
இதெல்லாம் உனக்கு யாரு சொல்லிட்டாங்கன்னு தெரியலப்பா.
யா அம்மா, அதை இப்ப பாருங்க.
ஐயோ, உன் கதையே வேணாம், உன் கதையே வேணாம். நான்
அம்மா, போ ஒரு இடத்தோட.
ஏன்
அம்மா, என் மொண்டாட்டி விட்டு 4 மாசம் ஆகுதுமா.
கேட்ட கங்கணம் ரெண்டும் கையில் பல பல
ரெண்டும் ஏய்,
அதான் நம்ம உக்காந்துக்கிறாருல புதுசாக என்ன அவன்? ஏய், அப்போ எப்போ இண்டிகேட்டர் வயசான ரோடு இந்த இதா
மடமயில் அண்ணமோ போலே
சங்கத்தில் நம்பர் தான் இருக்கும்.
மடமயில் அண்ணமோ போலே மாது நடந்து
வேற உட்காந்துட்டாரு. ஏன் உக்காராங்க? ஏன் உக்காருப்பா?
அந்த
உடனே எப்படி போக மாட்டேங்குது. இல்லை, உட்காந்துப்பா, மறந்து போல. அருமையாக தலை வயசு அவனுக்கு.
மாதவா, இந்த கற்பனை நான் வருகிறேன் என்றால் கடக கங்கணம் ரெண்டும் கைகளிலே பளபளம் ஜொலிக்க மடமயில் அன்னம் பார்த்திருக்கிறியா?
ஓ ஆமா, கங்க வேண்டும் ஜொலிக்க. ஆமாம்மா, நாம எங்க கேணியத்துல பரண்டி ஏத்து போட்டுமா ஆடணும்
எப்படி இருக்கும்? அண்ணா பேண்டே இருந்து போதா?
பண்ணி தானே அது.
அட பாவி, அன்னம் என்பது ஒரு பறவை,
ஓ ஆடியில கொக்கு வேலை அது இல்லையா?
கொக்கு வேற, அது போலதான் இருக்குன்னு வச்சுக்க.
சரி சரி, அண்ணா பறவை.
அன்னமானது பாலையும் நீரையும் பிரித்து செல்லும்.
ம் ஓஹோ, இல்லையா?
எப்படி? ஒண்ணுமே தெரியாது. ஏன் வந்து நீ?
ஓ, நான் ஸ்கூல் பக்கம் போய் தான் தெரியுமா?
அது
இந்த மாதிரி சொல்லி போடுறாங்க.
சரி, பாலையும் நீரையும் சேர்த்து வைத்தால் அன்னமானது பிரித்து இருக்குமா?
ஆ, அதை பிரித்து சாப்பிட்டோம்.
அது எந்த அன்னம்? மாதவா, ஏய் கையெடு.
உடம்பட்டில் ஆயிட்டான் நல்லாதாம்மா மனுஷன். உடம்பட்டில் ஆயிட்டாமா பாவம் உடம்பு
என்னம்மா மயிரை பிடிக்கிற?
ஆசைதான் சொல்லானு. மோ அடிக்காதம்மா பாவம், இன்னைக்கே நாளைக்கே சார மாதிரி இருக்கிறாங்க மாமங்காரன்.
அதான் ஏன்?
குரு, நான் யாரு?
நீ யாரு?
உனக்கு பொறுப்புள்ள சீடன் மாமா.
நீ வெங்காயம் தான். நீ யாரு?
அப்படி அப்படி எட்டு அப்படி எட்டு போடுங்க. போங்க. நம்ம ஆளுக்கு அடிக்கடி மூத்திரம் வந்ததுமா.
அட பாவி, இதெல்லாம்
ஒட்டியார் போனா ஒரு மணி நேரம் சாரத்துக்கு. ஆ பாத்தியா? ஆ, திரும்ப இருப்பாரு. உங்க பணம் மாறி போச்சு. சரிம்மா, பொறுமையா விடுமா, சாப்பிட்டேன் நேரம்.
மாதவா, அப்படி இந்த சபையிலே நான் வருகிறேன் என்றால் ஏதாவது குறை காண முடியுமா?
ஆமா, குறை என்பது காண முடியாது.
எவ்வளவோ பேர் பார்க்கிறாங்க, எத்தனையோ பேர் பார்க்கிறார்கள்.
டேய், உடம்பு என்ன உடம்பு?
அவங்க நல்லா இருந்தா மட்டும் கூப்பிடுவாங்க ஜெயிலியா.
மாதவா,
ஓ, இது யார் யார் போட்டது? காலையும் கூப்பிடுது.
அது இல்லைன்னா உன்னால நடக்க முடியாது. உன் ஆணிக்காலுக்கு அதுக்கும்.
ஐயா,
ஆமா, இது முன்னாடி பார்த்தே இல்லையா? அது எப்படி இருந்த இடம்னு எப்படி இருந்தது?
பாரு, பாக்காதுண்ணா. நான் வரும்போது பார்த்து கொளுத்துட்டு போடுவேன் நான்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
அமைதி ஏமா, அமைதியா சாப்பிடுங்க.
பழமரம் தெளிக்க யாதொரு குறைவில்லாமல் கற்பனை தேவி நான் வருகிறேன் என்றால் மாதவா எனக்கு பெரிய ஒரு குறைப்பா.
பாய்க்கு.
ஏமா
எவ்வளோ இருந்தாலும் பெரிய குறை. நீ ஏன் சிரிக்கிறடா பாவி?
நாம ததோ இந்த அம்மாவுக்கு பாரியா
இரு, முதல்ல சிரிக்காத சொல்லு. சிரிக்காத இரு.
ஏழு சிரிக்க
சிரிக்காத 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 என்ன? பாரு, உன்னாலதான் எனக்கு கெட்ட பேரு.
உங்களுடைய அடிச்சு பாரு, கூடம் எப்படி போதும் பாரு.
இல்ல.
நீங்களும் அடிக்க மாட்டீங்க. ஏமா என்னம்மா குறை?
நீ
ஏமா ஏமா அவங்களுக்கு குறையா கேட்டு கேட்டு அப்புறம் சாப்பிடுங்க.
அது அவங்க அதை சொல்லலப்பா.
ஆ
நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன அது கலந்துரையாடுறாங்க இப்போ.
ஆ நான் சொல்றது உண்மையா போய் என்ன பண்ணுவாரு?
நீ கொஞ்ச நேரம் கம்முனு இரு.
Silence silence silence.
அப்படி எந்த குறை என்று கேட்டால், ஆமாப்பா, நாங்க எவ்வளோ கோயில் கட்டணும், எவ்வளோ கொலை வெட்டணும், எவ்வளோ சாலை போட்டோம், எவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டோம், எவ்வளோ கும்பாபிஷேகம் பண்ணோம்.
உனக்கு உழுத குறை இல்லம்மா. என்னம்மா குறை? கோயில் கட்டினீங்க, கொலை வெட்டினீங்க, எத்தனையோ சாப்பாடு போட்டீங்க. ஆமா,
அப்படி எவ்வளோ செஞ்சா கூட
எத்தனையோ தானம் தர்மம் செய்தா கூட
இந்த பாயா போன வயிற்றுல ஒரு புழுவா பூச்சி வர்றதான ஒரு புண்ணியம், ஒரு புழுவா பூச்சி வர்றதான புண்ணியம்.
என்னம்மா? ஐயா நான் சொன்ன இல்லையா?
ஆமா,
அது வைத்தியம் கேட்டா நான் சொல்லி போறேன்.
ஆனா உனக்கு தெரியுமா?
தெரியுமாவா? ஓ, பொட்டிக்காருக்கு சீடு நான் தெரியுமா?
ஏன் பொட்டிக்காரு யாரு இப்போ?
பொட்டிக்கார சீடர் அவர் எனக்கு கத்து கொடுத்தாரு.
நேது?
இப்படி சொல்ல புழ பூச்ச ஒண்ணு அது நானே சொல்லி வந்து
ஆமா, ஐயோ உன்னை கேட்காத போயிட்டே மாதவா, நீ சொல்லுப்பா.
நம்ம கேட்டு துருப்புடு மாடு மேய்ச்சி கிடக்கிறேன் நானு.
இவ்வளோ நாளா உனக்கு தெரியும், எனக்கு தெரியாதுல்ல.
ஐயா ஐயா இப்ப சொல்லிக்கிறீங்கள நீ தினமும் காலையில எழுந்துக்கோ.
ஆமா, காலையில எழுந்து
சைலான்ஸ். ஏமா இது எல்லாம் உங்களுக்கு உதவும். இந்த அம்மா வயிற்றுல புழுவா பூச்சா இல்லையா? அது வைத்து சொல்ற கேட்டுக்கோ.
சொல்லுப்பா.
தினமும் காலையில எழுந்துக்கிறியா?
காலையில எழுந்துக்கிறேன், படி அரிசி ஊற வச்சுக்கிறேன்.
ஒரு படி அரிசி ஊற வச்சுக்கோ. பச்சரிசி ஊற வச்சுக்கிறியா?
சரி, 5 மணிக்கு பல் அங்க பாரு, பல்
ஒரு 5 மணிக்கு பெல்லுக்குள்ள வரக்கூடாது. பல் போய் படிச்சுக்கிறியா? அம்மா பெல்லு
பெல்லு கில்லுன்றிய, அதனால தான் சொல்றாங்க.
அம்மா இதெல்லாம் தமிழ் இலக்கணமா?
ஆமா,
ஐயோ
சரி, பல்லுக்கு வேற பேர் சொல்ல பாக்கலாம் தமிழ்ல.
என்னம்மா
பல்லுக்கு வேற பேர் சொல்லு பாக்கலாம் தமிழ்ல.
அது எனக்கு கேக்குறியா?
சொல்லு,
அது கேட்க மாட்டேன்.
அது பேசுறதா
நீ வந்த வரையும் சொல்லுப்பா, எதுனா ஒண்ணு. சரி சொல்லு.
ஏம்பா பாதி அரிசி ஊற வச்சுக்கிறியா?
படி அரிசி ஊற வச்சு பல்லு வளரக்கூடாது.
ஊத்த பல்லோட ஒரு வாரம் சாப்பிடணுமா?
ஒரு வாரம் சாப்பிட்டு வந்தா திங்கள், ஆமா, புதன், வெள்ளி, சனி.
திங்கம் ஸ்டார்ட் பண்றியா? திங்கள், புதன், வெள்ளி, சனி.
செவ்வாய் இல்லையா?
எத்தனை நாள் ஆச்சு?
திங்கள் செவ்வாய் இல்லையா?
செலம் கொடுக்குதா?
இல்ல இல்ல, திங்கக்கிழமை சொன்ன,
திங்கள், புதன், வியாழன், சனி, ஞாயிறு.
செவ்வாய்க்கிழமை எங்க போச்சு?
அது ஒரு கொடுக்குதானா? சரி சரி, 5 நாள் விடாத சாப்பிட்டுன்னு வா.
சரி, சாப்பிட்டுனே வந்தா, சாப்பிட்டுனே வந்தா ஒரே வாரத்துல
விடாத சாப்பிட்டுன்னு வந்தா ஒரே வாரத்துல, உன் வயிற்றுல புழுவா பூச்சா பின்னால வரல நீ என்ன கேளு.
ஆமா, உங்க அக்கா தங்கச்சி இருந்தா உங்களை வச்சு கொடு.
ஓ சத்தியமா வரும்.
வரும் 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 வரும். அதான் உங்க அக்கா தங்கச்சி உன் மாமன் பொண்ணு தான் திரும்ப கொடு, அவளுக்கு நெண்டும்.
அது கொடுக்குற.
அதான்
ஏமா இப்ப நீ தானே புழுவா பூச்சோ
அட பாவி, புழுவா பூச்சோன்னு அது இல்ல, ஒரு குழந்தை இல்ல குறைக்க அப்படி சொல்றதுப்பா.
சொல்லணுமா? கோயில் குழந்தை பிறக்கணும்னு.
ஆமா, எவ்வளோ கோயில் கட்டணும், எவ்வளோ கொலை வெட்டணும், எவ்வளோ சாலை போட்டோம், எவ்வளோ அன்னதானம் போட்டோம், எவ்வளோ தான தர்மம் செய்தோம்.
ஆ ஐயோ ஐயோ, நான் எங்கடா போவேன்? கீழே சாவ போறவா? ஏமா நாமா அப்புறம் இங்க தூக்கு மனுஷத்துக்கு போடுவான் இந்த ஊர்ல கூட.
எதனாலப்பா?
ஆயா நீ கொள்ளு பேச்சுலாம் போய் பார்த்துருப்ப. கோயில் கொண்டா குழந்தை பிறக்குமா? ரோடு போட குழந்தை பிறக்குமா? சாப்பாடு போட குழந்தை பிறக்குமா? குழந்தை பிறந்தா வேலை செய்யணும் சொல்றேன். நீ ஏன் வாய் தந்தா ஒரு பெரிய மனுஷன் தான் நீ. குழந்தை பிறந்து நான் வேலை செய்யணும், அது செய்யுமானா? நான் கோயிலுக்கு அனுப்பணும், கும்பிட போனோம், சோறு போடணும், அப்புறம் சாலை ரோடு போடணும், அப்புறம் மரம் வச்சுன்ற நீ. குழந்தை பிறந்தா வேலை செய்யணும்.
என்ன பண்ணணும்?
ஏ ராத்திரி நேரம் சரி.
இரு, உன்னை கேட்டாதான் தெரியல. என்ன மாதிரி நீ இங்க வா. பாப்பா, கால் அடிபட்டு இருந்தா கூட வரான் அவன் குழந்தை.
ஏமா நம்ம ரெண்டு வாரத்தில் வந்துருக்காரா?
ஆமா, வேற யாருன்னு நினைச்சு நீ?
ஓய் வா மச்சான். என்ன மச்சான்? மச்சான் டேய் இது ஊர்ல மச்சான்.
அது நல்லா எனக்கு தெரியும், நான் தெரியாத கூப்பிடுறேன்.
தானாயிரம் கம்பளம் தானாயிரம் கம்பளம் தொடக்க முடியல இந்த நான் தானே
மச்சான் சைலண்ட். என்ன காலை என்ன விட்டு நான் எழுது பையா? என்ன வாய் பாட்டிலோடு வருது மச்சான். பாட்டிலோடு அடிச்சு மச்சான்.
இல்ல இல்ல, அவன் மேல தப்பு இல்லை. நீ மாமா கூட அவன் ஓயின்றான்.
நோ ஃபுல்லா ஸ்டூடெண்ட் அவன் அக்கௌண்ட்டை கட்டிக்கிறேன், என் மொழியை வச்சுக்கிறேன், என் ஒத்துங்க.
அக்காவை கட்டி அக்கா தான் வச்சிருந்தான் அவன்.
நான் குச்சி காட்சி தான் சொன்னேன். இப்ப அவன் தான் வச்சு மெயின் யூஸ் பண்றான் மச்சான்.
சரி மாதவா, என்ன பார்த்தா உனக்கு எப்படி பார்த்தது?
டேய் ஒன்பது வாட்டி இப்படி கூடாது, வாட்டி
ஓ, எல்லாம் எல்லாம் போய் உட்காருப்பா.
மச்சான்
இப்படியே உட்காரு, அங்க போவாத.
மாமா பார்த்துட்டு வருவாய்.
இப்படியே உட்காரு, அங்க போவாத.
நான் கூத்து பண்ண இல்லையா?
குழந்தை கால் அறுத்துட்டு எப்படி போவான் கூத்துக்கு?
பாரு அவனுக்கு கால் அடிச்சு பதிமேலு ஏன் தருக்கி போது போ
மாதவா, அப்படி இருந்தாலும் எனக்கு குழந்தை இல்லை என்று
சைலன்ஸ். குழந்தைன்னு
என்னுடைய கணவருக்கு இரண்டாவது தாரமாக ஒரு திருமணம் செய்ய வேண்டும் என்று ஒரு பேச்சு வந்தது.
அது ரெண்டாவது தப்பு இல்லை, தப்பு இல்லம்மா.
அப்படி ஒரு பேச்சு வந்தாலும் அந்த பேச்சுக்கு என்ன செய்தேன்?
ஆ ஆ
அக்காக்கு பார்த்தா பெரிய பிரச்சனை வரும்
அக்கபக்கம் கட்டினா சகாஜா படம் வரும்னு சொல்லிட்டு ஆ ஆமா ஆமா.
அப்படின்னு சொல்லிட்டு என் கூட பிறந்தவ அவள் பொறுமையிலே சேர்ந்தவள், பொற்பண்ணை பொற்பண்ணாதேவி என்று அவளுக்கு நாமதேயம்.
ஓஹோ,
அண்ணவளை நான் என்னுடைய கணவருக்கு இரண்டாவது தாரமாக திருமணம் செய்து வைத்தேன்.
ரெண்டாவது நல்லதுதான்.
ஆமா, அக்காக்கு போனா இப்ப சக்கால் சண்டை வருமே அப்படி என்று என்னுடைய தங்கையை திருமணம் செய்தேன்.
ஆமா, உங்க தங்கச்சி ரெண்டாயிரமா கட்டினீங்க.
நமக்கு தான் குழந்தை இல்லையே, அவளுக்கு காயில ஏதாவது இருக்குதா இல்லையான்னு அவளை கேட்கணும்.
ஜீரணம் ஆகல. சாம்பார் சாப்பிட்டா ஜீரணமே ஆகல என் ஜென்மத்துக்கு. எதுக்கு அந்த திருவாரூர் கெல்லு மாதிரி மோ, உங்க தங்கச்சி நீங்க கல்யாணம் பண்ண வச்சு பாரு.
இல்லம்மா, சரி விடு. ஆமா.
அந்த அம்மனுக்கு என்ன கூப்பிட்டாங்க. டேய் மணியண்டா, நீ ஓடியா, எது உள்ள போய் அடுப்பு பாரு, சாம்பிள் வாருன்னு வா, மாங்காய் அறுத்துன்னு வா, புளி மாங்காய் அறுத்துன்னு வான்னு சும்மா.
என்னது? ஐயோ. ஆமா. எதுக்கு?
நேத்து நாலு மாங்காய் கொடுத்துட்டு வந்தேன்.
இல்ல, தப்பு இல்ல. அப்படி இருந்தாலும் ஒரு சந்தோஷம்.
எனக்கு சந்தேகமா இருக்குமா?
இல்ல, சந்தோஷமான செய்தி அவனை கேட்கலாம். ஏண்டி தங்கா?
தேங்காய்.